ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு சில மூலிகைகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம உடலில் சில சிம்டம்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, நரம்புகளை வலிமையாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பேசிக்காக நம்மளுடைய நரம்புகள் வீக்காக இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நரம்புகள் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னும் போது தான் நமக்கு கைகளை லேசாக நடுக்கம் அப்படின்றது ஏற்படும். நடக்கும்போது கால்களில் ஒரு தடுமாற்றம், பேசும்போது திக்கி பேசுகிறதோ இல்லை சரியாக பேசாமல் நம்ம பேச்சில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பொதுவாக நரம்பு அப்படின்னு சொல்கிறது நம்ம brain and spinal cord. So இதில் இருந்து இதனுடைய சிக்னல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் வந்து கரெக்டாக ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க், பெரிய நெட்வொர்க் நம்ம உடல்லன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா இன்வாலன்ட்ரியாக நம்ம உடலில் நடக்கக்கூடிய இதய துடிப்பு, டைஜஷன் நடக்கிறது, மோஷன் வெளியில் போகிறது, ஸோ இந்த மாதிரி டைஜஷன் இது எல்லாமே பார்த்தோம்னா நரம்புகள் சம்மந்தப்பட்டு வரக்கூடியது தான். அப்போது நம்மளுடைய அசைவுகளாக இருக்கட்டும், நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் நடக்கக்கூடிய மெட்டபாலிசம் ப்ராசஸ் எல்லாத்துக்குமே நரம்புகளோட இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இந்த நரம்புகளை வலிமை சேர்க்கணும், நரம்புகள் வலிமையாக இருக்கணும்னா என்னென்ன உணவுகள், மருந்து முறைகள் நம்ம எடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிற விஷயம் இந்த பதிவில் ஒரு மூலிகை நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கு பயன்படுது. ஸோ அதுதான் ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. ஸோ நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்ற மூலிகை சித்த மருத்துவத்தில் பயன்படுது. நிறைய பேருக்கு கைகளில் ட்ரமர், ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நார்மலாக எழுதும் போதோ இல்லை ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் பிடிக்கும் போதோ, டூ வீலர் வந்து நான் ஓட்டிகிட்டு இருக்கேங்க, அப்போ வந்து ஒரு நடுக்கம் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கைகளில் நடுக்கம் ஏற்படும் போது நரம்புகளில் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கால்சியம் டிஃபிஷியன்சி இருந்தாலோ இல்லை விட்டமின் பி குறைபாடு இருக்கும்போதோ இல்லை விட்டமின் ஏ குறைபாடு, அதுக்கப்புறம் நம்ம உடலில் மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான நியூட்ரிஷன்ஸ் ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு இருக்கும்போதும் நரம்புகளில் பிரச்சனை வருது. ஒரு சிலருக்கு சுகர், இதுதான் மெயின் ரீசன் சொல்லலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு நரம்புகளில் பாதிப்பு ஏற்படும். முக்கியமாக பார்த்தோம்னா கால் பாதங்களில் நம்ம சொல்லலாம். கால் பாதங்களில் ஒரு நம்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும், மறுத்து போகிற மாதிரி வர ஒரு உணர்வு. இது வந்து டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதிலே டயபெட்டிக் அல்சர் வருது. கால் பாதங்களில் ஏதாவது அல்சர் மாதிரி இருந்ததுன்னா அதுவுமே சரியாகாமல் ரொம்ப நாளுக்கு நமக்கு வந்து பிரச்சனை தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் அதிகமான தாகம் எடுக்கிறது, கண்களில் பார்வை குறைபாடு ஏற்படுறது, இது எல்லாமே நரம்பு சம்மந்தப்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் குறைபாடு, நான் சொன்ன மாதிரி விட்டமின்ஸ் குறைபாடு இருக்கிறவங்க, இதில் பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம், அதாவது நம்ம மூளையில் செக்ரீட் ஆகக்கூடிய சில ஹார்மோன்ஸ் குறைபாடுனால டோபமைன், செரட்டோனின் ஹார்மோன் குறைபாடுனால வரக்கூடிய பிரச்சனைகளும் இதில் இருக்குது. அதே மாதிரி நரம்புகள் வலிமை இழக்கிறதுனால நமக்கு அல்சைமர்ஸ் மாதிரியான மறதி நோயும் நமக்கு வருது. ஸோ இது எல்லாமே நரம்புகள் குறைபாடுனால சில ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்மை குறைபாடு, இது எல்லாமே நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லலாம். அப்படி இந்த நரம்புகளை வலிமை சேர்க்கிறதுக்கு தான் இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்கிற மூலிகை பயன்படுது. பொதுவாக இந்த ஓரிதழ் தாமரைன்னு சொல்ல ஒரு சின்ன செடின்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலிகைகள் வந்து இருக்குது. அதுலேயுமே இந்த ஓரிதழ் தாமரை நிறைய மருந்துகளில் சேர்த்து நம்ம மருந்தாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி எஸ்பெஷலி இந்த நரம்பு தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஓரிதழ் தாமரை ஒரு முக்கியமான மூலிகையாக நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். சரி, இந்த ஓரிதழ் தாமரை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? பொதுவாகவே நிறைய பேர் சொல்கிறது இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய இதோட பொடியை வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேங்க, பாலில் கலந்து சாப்பிட்றேன், இல்லை வெந்நீரில் கலந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரிதழ் தாமரை பொடியை மட்டுமே நம்ம சாப்பிடலாம். ஆனால் இதனால் நரம்புகள் நல்லாவே வலிமை பெறும். இதை தாண்டி நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், அதாவது மூட்டுக்கல்ல வலி இருக்குது, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும். ஸோ இதனாலேயும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இதை தொடர்ந்து இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனை இருக்கும். இதற்குமே ஒரு தூக்கம் உண்டாக்கியாக ஒரு செடேஷன் ஆக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஹெர்ப் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூலிகையை சொல்லலாம். ஸோ இந்த ஓரிதழ் தாமரைன்னு சொல்கிறது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், நம்மளுடைய சர்க்கரை அளவை குறைப்பதற்கு, அதே மாதிரி நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் நமக்கு இது பயன்படுது. சரி, இந்த மூலிகையை காயக்கற்ப முறைப்படி நம்ம எப்படி சாப்பிடலாம் இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான, அதாவது ஓரிதழ் தாமரையை பயன்படுத்தி ஒரு 3-4 வகையான காயக்கற்ப முறைகள் இருக்குது. சிம்பிளாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி இதை இந்த குறிப்பிட்ட நாள் அளவு சாப்பிட்ணும் அப்படின்னா எப்படி சாப்பிட்ணுன்றதும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஓரிதழ் தாமரை பொடி நம்ம எடுத்து வச்சிடணும். இது வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்குன்னா 20 கிராம் அளவுக்கு இதனோட சீரகம் கலந்துடணும். அதே மாதிரி 20 கிராம் அளவுக்கு வல்லாரை பொடி இதில் கலந்துடணும். அப்போ இந்த 3 மூலிகையும் சேர்ந்து காயகற்ப முறைப்படி நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இந்த 3 மூலிகையுமே சேர்த்து எப்படி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னா ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து காலை டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும். முடிந்தால் ஈவினிங் டைம்லேயும் சாப்பிடலாம். இல்லை காயக்கற்ப முறைப்படி இது எத்தனை நாள் அளவு சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மண்டலம் 48 நாட்கள் தொடர்ந்து இதை சாப்பிடும் பொழுது என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன பிரச்சனைக்காக இந்த ஓரிதழ் தாமரை கற்பம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னரே சொன்ன மாதிரி நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், இன்டைஜஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும், இரவு நேரத்தில் தூங்கவே முடியலைங்க, தூக்கமே வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த காயக்கற்ப முறையை டெய்லி காலையில் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உடலில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி குழந்தைகள் நிறைய பேருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, கைகளில் நடுக்கம், ஸோ எக்ஸாம் எழுதும்போதோ இல்லை நார்மலாக நம்ம வந்து எழுதும்போதே கைகளில் ஒரு நடுக்கம் இருக்குன்னா அதற்குமே இந்த ஓரிதழ் தாமரை கற்பத்தை பயன்படுத்தலாம். இதை தாண்டி வேறு எந்த வகையில் இந்த மூலிகையை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஓரிதழ் தாமரை சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா இந்த ஓரிதழ் தாமரையோட இன்னும் 7 அல்லது 8 மூலிகைகளை சேர்த்து செய்யக்கூடியது. இதனோட அஸ்வகந்தா, நிலப்பனங்கிழங்கு, சுக்கு, அதிமதுரம், திப்பிலி, கண்டத்திப்பிலி இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மருந்து தான் ஓரிதழ் தாமரை சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து காலை இரவு 2 வேளையும் சாப்பிடும்பொழுதும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் சரி, தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், நிறைய பேருக்கு ஆன்சைட்டி ஃபியர் இருக்கும், இது சரியாகணும்னாலும் இதை பயன்படுத்தலாம். ஸோ நிறைய மூலிகைகளில் இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, நீரிழிவு நோய்க்கோ இல்லை கால் பாத எரிச்சல் இருக்கோ இல்லை கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இந்த மூலிகையை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.